என் அன்பு சொந்தங்களுக்கு என் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் நாளை வரும் மார்கழி முதல் நாள் ரொம்ப விசேஷமான நாள். பெருமாளை வழிபடுவதற்குரிய மாதம் மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய முதல் நாள் நம்ம இந்த ஒரே ஒரு விஷயத்தை நிலைவாசலை நம்ம செய்யும்போது கட்டாயமாக நம்மளுடைய குலதெய்வம், இஷ்ட தெய்வம், மகாலட்சுமி தேவி, மகாவிஷ்ணுவுடைய அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அதை பற்றி தான் இந்த தகவலை நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலில் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். மார்கழி மாதம் அப்படின்னாலே இறை வழிபாட்டிற்கு உரிய மாதமாகும். இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய முதல் நாள் நாளை december 17ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று வருகிறது. இப்படிப்பட்ட ஒரு நல்ல விசேஷமான நாளில் நம்ம இந்த ஒரே ஒரு பொருளை நம்ம நிலைவாசலில் செய்யும்போது கட்டாயமாக நம்ம வீட்டில் மகாலட்சுமி தேவியுடைய அருள் பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும். மகாவிஷ்ணு மற்றும் மகாலட்சுமியை வழிபடுவதற்குரிய மாதம் தான் இந்த மார்கழி மாதம். அதனால மார்கழி மாதத்தில் அதிகாலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் 4:30 மணிலேருந்து 6 மணி அந்த நேரத்தில் எழுந்து நம்ம பெருமாளை வழிபாடு செய்யும்போது கட்டாயமாக நம்மளுடைய கோரிக்கையை பெருமாள் நிறைவேற்றி கொடுப்பார் என்பது ஐதீகம். அதனால தான் காலையிலே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்தத்திலேயே எழுந்து பெருமாளுக்கு பாட்டு பாடி என்ன பண்ணுவாங்க, திருப்பள்ளி எழுச்சி பாடுறது வழக்கம். மார்கழி மாதம் முழுவதுமே நீங்கள் என்ன பண்ணலாம், பெருமாளுடைய வழிபாடு செய்யும்போது கட்டாயமாக திருமணம் ஆகாத பெண்கள் அனைவரும் பெருமாளை வழிபாடு செய்யும்போது பெருமாளுடைய பாடல்கள் பாடி காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கேற்றும் போது கட்டாயமாக திருமணம் கூடி வரும் என்பது ஐதீகம். அதனால திருமணம் ஆகாத எவராக இருந்தாலும் சரி, மார்கழி மாதத்தில் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா காலையிலேயே எழுந்து பெருமாளை வழிபட்டுட்டு வாங்க. நிச்சயமாக திருமணம் உங்களுக்கு கைகூடும் அடுத்த மார்கழி மாதத்துக்குள்ள. ஒரு பரிகாரமாக இருந்தாலும் சரி, வழிபாடாக இருந்தாலும் சரி, முழு மனதார நம்பிக்கையோடு நம்ம செய்தோம் அப்படின்னா அதற்கு தனி பலன் உண்டு. சரி, அந்த நம்பிக்கையோட முழு பக்தியோட நம்ம பெருமாளை நினைத்து ஓம் கோவிந்தா போற்றி, ஓம் கோவிந்தா போற்றி அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக பெருமாள் நம்மளுடைய வீட்டிற்கு வருவார். கண்டிப்பாக நம்மளுடைய கோரிக்கையை நிறைவேற்றி கொடுப்பார். அதனால நீங்கள் மார்கழி மாதம் முழுக்க பெருமாளை நினைத்து வழிபாடு செய்து நீங்கள் என்ன பண்ணுங்க, ஓம் கோவிந்தா போற்றி அப்படிங்கிற ஸ்லோகத்தையும் நீங்கள் உச்சரித்து 108 முறையாவது உச்சரித்து நீங்கள் என்ன பண்ணுங்க, பூக்களால் வைத்து அர்ச்சனை செய்யுங்க. அதிலும் துளசி இலையை பெருமாளிடம் வைக்கும்போது கண்டிப்பாக அது அவருக்கு ரொம்ப பிடித்தமானது. அதனால நீங்கள் என்ன பண்ணுங்க, உங்களுக்கு கிடைந்தால் நீங்கள் இந்த மார்கழி மாதம் முழுக்கையே என்ன பண்ணுங்க அப்படின்னா துளசியை வைத்து மாலையாக கோர்த்தும் நீங்கள் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா சிறிது துளசியை எடுத்து அவருடைய பாதத்திலையும் நீங்கள் வைத்துக்கலாம். காலையிலேயே எழுந்து நீங்கள் என்ன பண்ணுங்க, குளித்து நீராடி விட்டு பூஜை அறையெல்லாம் நீங்கள் என்ன பண்ணுங்க, முதல்லையே சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க.
முதல்ல என்ன பண்ணுங்க அப்படின்னா, காலையில் எழுந்து வெளியில் நல்ல சாணம் முழுக்கி வாசல்ல நல்ல அழகான கோலங்கள் போடுங்க. பச்சரிசி மாவுல கோலம் போடுறது இன்னும் சிறப்பு. ஏன்னா அதிகாலையில் அந்த நேரத்தில் தேவர்கள் வருவாங்க. அதனால அந்த நேரத்தில் நம்மளுடைய வீட்டு வாசல் ரொம்ப மங்களகரமாக இருக்கும்போது கண்டிப்பாக நம்ம வீட்டுக்குள்ளேயும் வருவாங்க. அதனால நம்ம என்ன பண்ணணும், வீட்டோட வாசலை வந்து ரொம்ப சுத்தபத்தமாக சாணம்லாம் முழுக்கி நல்ல ஒரு அழகான கோலம் போடணும். அதிலும் பச்சரிசி மாவுல கோலம் போடுறது இன்னும் சிறப்பு. அதுக்கப்புறமா என்ன பண்ணணும் அப்படின்னா, நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயத்த செய்யுங்க. நிலைவாசலை நல்லா சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் எல்லாமே தடவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா, பச்சரிசி மாவால் நல்லா வந்து கோலம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க, ஒரு 2 வெற்றிலை எடுத்துக்கோங்க. அந்த வெற்றிலையில வந்து 2 அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. விளக்குல நீங்கள் மஞ்சள் குங்குமம்லாம் வைத்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நெய் ஊற்றியோ அப்படி இல்லைன்னா நீங்கள் என்ன எண்ணெய் யூஸ் பண்ணுவீங்களோ அதை வைத்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், விளக்கு போட்டுக்கலாம். பசு நெய்யில் விளக்கு போடுறது இன்னும் சிறப்பு. அதனால என்ன பண்ணுங்க, நிலைவாசலுடைய 2 பக்கத்துலையும் ஒரு வெற்றிலை வைத்தோ அல்லது தட்டு வைத்தோ வாழை இலை வைத்தோ இந்த மாதிரி உங்ககிட்ட என்ன இருக்கோ வெற்றிலை வைத்தால் இன்னும் சிறப்பு. அதனால நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, வெற்றிலை வைத்து அதுக்கு மேலே அகல் விளக்கு வைத்து நீங்கள் தீபம் ஏற்றிக்கோங்க. இந்த மாதிரி மார்கழி மாதம் முழுக்க இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றிட்டு வர வர கண்டிப்பாக உங்களுடைய நிலைவாசல எல்லா மகாலட்சுமியுடைய அஷ்ட கடாட்சமும் கண்டிப்பாக நிறையும். மகாலட்சுமியுடைய அருளும் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். எல்லாருக்கும் தெரிந்த விஷயம்தான், நிலைவாசல தான் நம்மளுடைய மகாலட்சுமி தேவி, அதுக்கப்புறம் நம்மளுடைய குலதெய்வம் அனைவரும் இருக்கக்கூடிய அந்த இடம் ரொம்பவே சுத்தபத்தமாக மங்களகரமாக இருக்கும்போது நிச்சயமாக அவர்களுடைய அருள் நம்ம வீட்டுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். வீட்டிற்குள்ளேயும் நீங்கள் பெருமாளுக்கு தீபதூப ஆராதனைகளை எல்லாம் காட்டிட்டு நிலைவாசலையும் நீங்கள் என்ன பண்ணுங்க, தீபதூப ஆராதனை காட்டிக்கோங்க. இந்த மாதிரி மார்கழி மாதம் முழுக்க நீங்கள் செய்துட்டு வரும்போது கண்டிப்பாக உங்களுடைய கவலைகள் கோரிக்கைகள் அனைத்தையும் பெருமாள் நிறைவேற்றி கொடுப்பார். கவலைகள் அனைத்தும் தீரும். வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.